பதிலடி சது பந்து சரவடி அண்ணா பண்ணும் அதிரடி பாத்தி யாரு?
பின்னாடி போங்கம்மா கொஞ்சம்.
முன்னேற்றம் கழகம் கண்ட தலைவரே. காலம் உனது கரை புரட்டிடும் மழை நேர கூட்டம் மறைக்கும் காலம் உனது தத்தல் கேட்ட காசு நிற்குதே, நிற்குதே. தாகம் இழைய துடிக்கும் இளையவன் ஆழ குளிக்கும் கடமை வீரனே. ஆற்றோரது பேச்சு கேட்ட துள்ளி நிற்குதே, துள்ளி நிற்குதே. அதிகாரம் உன்னை என்ன செய்யும்? மாணவங்கள் உன்னை கண்டு மலைகளெல்லாம் பொடி பொடியாய் ஒழுகும். மலைமுகழும் கொடிகள் ஆகும். தமிழினம் முழுவதும் உனது வெற்றிக்கு விரல் நீட்டும். வா, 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 எங்கள் தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவனே. வா, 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 எங்கள் தலைவனே. ஆயிரம் உறவுகளால் ஊர் உறவும் ஒன்று சேர்ந்து உழுத உழவன் விட்டு வேர்வையும் கண்டு ஆர்ப்பரிக்குதே, ஆர்ப்பரிக்குதே. அந்த பகைவர் கூட்டம் முடிந்து போகும்.
இல்ல நீங்க பின்னாடி போங்க இந்த சைடு.
கடுமையான கோடை தமிழ்நாடு முழுவதும் ஆரம்பித்து விட்டது. அதனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக எல்லா பகுதிகளிலும் நிர்வாகிகளிடம் நீர்மோர் பந்தல் திறந்து தரமான குடிநீர், மோர் போன்றவற்றை தொடர்ந்து இந்த கோடை காலம் முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளின்படி இங்கே இன்றைக்கு எங்களது மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் லக்கி முருகன் அவர்கள் இந்த பகுதியிலே தொடங்கி வைக்க வேண்டும் என்று கேட்டார். அதுக்காக வந்திருக்கிறேன்.
தொகுதி மறுசீரமைப்பு சம்பந்தமா நேத்து நடந்த மீட்டிங் பல மாநிலங்கள்ல இருந்து முதல்வர்கள் வந்து தொகுதி மறுசீரமைப்பு சம்பந்தமா பேசியிருந்தாங்க.
என்னங்க,
அதே சமயம் பாஜக அதுக்கு கருப்பு கொடியும் காட்டியிருந்தாங்க.
அதாவது எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு திமுக ஆட்சி என்பது ஒரு மக்கள் விரோத ஆட்சியா நாடு முழுவதும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத, விலைவாசி எல்லாம் உயர்ந்து மக்கள் மிகவும் பாதிக்கப்படுகின்ற, அனைத்து விவசாயிகள் முதற்கொண்டு மாற்றுத்திறனாளிகள் வரை அனைவருமே போராடுகின்ற ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு ஒரு மோசமான ஆட்சி, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கிற ஒரு ஆட்சி, தமிழ்நாட்டில் மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால் மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை. இதை திசை திருப்புவதற்காகவே இந்த டீலிமிட்டேஷன்ல தமிழ்நாட்டுக்கு, சவுத் இந்தியாவுக்கு தென் மாநிலங்கள்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை குறைந்துவிடும், பாராளுமன்ற தொகுதி எண்ணிக்கை குறைந்துவிடும் ஒரு பொய்யா ஒரு பிரச்சாரத்தை, இல்லாத ஒன்ன மக்களை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு தேவையில்லாத கூட்டம் இதுதான். ஏன்னா கிராமப்புறங்கள்லையோ நகர்ப்புறங்கள்லையோ நம்ம தமிழ்நாட்டில் ஜென்ரலாக உள்ளவங்க நமக்கு போதுமான தொகுதிகள் இல்லைன்னா அது தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பாதிக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை அவர்கள்ட்ட போலியா உருவாக்கி வருகிறார்கள் திமுக மற்றும் அந்த கூட்டணி கட்சியினர். அதான் அன்றைக்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் கோயம்புத்தூர் வந்தப்ப கிளியரா சொல்லிட்டாரு, விகிதாச்சார அடிப்படையில தான் தொகுதிகளின் எண்ணிக்கை வரையறுக்கப்படும். இப்ப நீங்க சொல்ற மாதிரி 1000 தொகுதியே ஆனாலும் விகிதாச்சார அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கு இப்ப உத்தரப்பிரதேசம் அதிக பாப்புலேஷன் உள்ள மாநிலம், அங்கெல்லாம் மக்கள் தொகை அதிகமாயிட்டு அங்க இருக்கிற தொகுதிகளின் எண்ணிக்கை எவ்வளவு உயர்தோ அதே விகிதாச்சாரத்தில் தமிழ்நாட்டிலே உருவணும். அதுதான் உண்மை. ஆனா மக்களை திசை திருப்புவதற்காக ஒரு பொய்யான தகவல் அடிப்படையில் எங்களுக்கு தகவல் வந்துச்சு தகவல் வந்துச்சுன்னு சொல்றாங்களே தவிர யார் சொன்னா தகவல்? இன்னும் மத்திய அரசே ஒரு முடிவுக்கு வரல. டீலிமிட்டேஷன் விவகாரத்தில் விகிதாச்சார அடிப்படையில் முடிவு செய்யப்படும் ஒரு அந்த அந்த வழியில சிந்திக்கிறதா உள்துறை அமைச்சர் மாண்புமிகு amit shah அவர்கள் சொன்னார்களே தவிர எந்த முடிவும் எட்டப்படாத நிலையில இந்த கூட்டமே ஒரு கண் துடைப்பு கூட்டம் தான். அதிலே முதலமைச்சர் பேசுறதை நான் தொலைக்காட்சியில பார்த்தேன். நாங்கள் ஒன்றோ தொகுதி மறுவரையறைக்கு எதிரானவர் அல்லங்கிறாரு, அப்புறம் 25 வருஷம் தள்ளி போடுங்கிறாரு. இது புரியவே இல்லை. மற்ற மாநிலங்களுக்கு, வடநாட்டில் உள்ள மாநிலங்களுக்கு அங்கெல்லாம் மக்கள் தொகை கண்ட்ரோல் செய்யாததுனால, நம்மெல்லாம் ஃபேமிலி பிளானிங் படி தமிழ்நாட்டில் மக்கள் தொகையெல்லாம் கண்ட்ரோல் செஞ்சிருக்கிறதுனால எந்த பாதிப்பும் வராது. உறுதியாக வட மாநிலங்களுக்கு எத்தனை தொகுதி ஒரு மாநிலத்துக்கு அதிகரிக்குதோ அதே விகிதாச்சாரத்தில் தமிழ்நாட்டுக்கும் அதிகரிக்கும் என்பதுதான் திரு அமித்ஷாஜி அவர்கள் சொன்னதுன்னு அர்த்தம். அதான்
டாஸ்மாக் ஊழல் விவகாரத்துல வந்து இனிமே திமுக வந்து எந்த இடத்துல ஊழல் நடந்திருக்குன்றத சுட்டி காட்டுங்கன்ற மாதிரியான விஷயத்தையும், அதே சமயத்துல வந்து 10 ரூபா 20 ரூபா பாட்டிலுக்கு வசூலிக்கக்கூடிய விஷயங்கள் எங்க நடந்துட்டு இருக்கு, MRP ரேட்ல தான் விற்கணும்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க.
அதான் அங்க விற்கிற அந்த மேனேஜரே தான் பேட்டி கொடுக்குறாங்க. எந்தெந்த இப்ப வந்து தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் உள்ள அந்த ஆபீசஸ்ல டாஸ்மாக் அலுவலகங்கள்ல 10ல 20% கம்மியாக தான் இந்த சோதனையே நடைபெற்றிருக்கு. இதுலேயே 1000 கோடிக்கு கிட்ட முறைகேடு நடந்திருப்பதாக இடி தெரிவிச்சிருக்காங்க. அவங்க வந்து வாய் பொழித்தது மாங்காய் பொழித்ததுன்னு முதலமைச்சர் பேசுற மாதிரியோ அந்த துறை அமைச்சர் பேசுற மாதிரியோ சொல்லக்கூடிய தேவை அவர்களுக்கு இல்லை. ஒரு அரசு துறை வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்கன்னா அதுல அவர்கள் என்ன முறைகேடை கண்டுபிடிச்சிருக்காங்களோ அதை சொல்றாங்க. இன்னும் தமிழ்நாடு முழுவதும் சோதனை நடத்தா சகோதரர் annamalai அவர்கள் சொல்வது போல 40,000 கோடியை தாண்டி இதுவரை முறைகேடு நடைபெற்றிருக்கும். அது தொடர்ந்து நடைபெறாமல் இருக்க வேண்டும், தடுக்கணும். அதில் யார் ஈடுபட்டிருந்தாலும், பயனாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய நிலைப்பாடு. அதுதான் சரியான முடிவாகவும் இருக்கும். போலியா அரசாங்கத்துக்கு வருமானம் இல்லாம போலியா மதுவை வித்தாங்கன்னா நம்பர் 2வா மதுவை விற்கிறப்ப அதை தடை செய்ய வேண்டும். அதை தடுக்க வேண்டிய அரசாங்கமே கண்டு காணாமல் இருக்கிறதா இல்ல உடந்தையா இருந்ததா என்பதுதான் காலப்போக்கில் வெளிவரும். ஆனா ஒண்ணு ஒன்று தெரியுது, எங்க நடந்துச்சு எப்படி நடந்துச்சுன்னு சொல்லுங்கன்னா அதை தான் இனிமேதான் இடி வந்து அதெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இனிமேதான் இப்ப 1000 கோடிக்கிட்ட இது வரைக்கும் நாங்க சோதனை செய்ததில் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் வரும், இன்னும் அமைச்சர் செந்தில் பாலாஜி கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் வரும். இதுல யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் எப்படி டெல்லியில கெஜ்ரிவால் அரசாங்கத்திற்கு ஏற்பட்ட அதே நிலைமை தமிழ்நாட்டிற்கும் வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகத்தான் எல்லாரும் பேசிக்கொள்கிறார்கள்.
அரசியல் கள சூழலை மாத்தக்கூடிய விதத்துல இந்த ஊழல் அப்படி அமையுமா?
உரிமை தேர்தல் களத்துல இது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாகி ஆட்சி மாற்றத்திற்கு அடித்தளமாக இந்த டாஸ்மாக் ஊழல் நிச்சயம் பெருக்கெடுத்து ஓடும்.
சார், அதிமுக அமமுக இணைப்பு நடவடிக்கை என்ன இருக்கா சார்?
ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவங்க செய்கிற முறைகேடுகள், இங்கு நடக்கிற மக்கள் விரோத ஆட்சி, இங்கு தமிழ்நாடு முழுவதும் புழங்கி வருகிற போதை மருந்து கலாச்சாரம், கஞ்சா, போதை மாத்திரைகள் வியாபாரம் பட்டி தொட்டியெல்லாம் மாணவர்களை குறிவைத்து நடக்குது. இளைஞர்கள் இன்றைக்கு கூலிப்படைகளாக மாறி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கொலைகள் அதிகரித்து வருது. இதை பற்றி நாம் பேசுவது தான் நல்லா இருக்கும். இந்த நேரத்தில் அதிமுக இணைப்புங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் கிடையாது. தேர்தல் நெருங்குறப்ப அதை பத்தி பேசிக்கோ.
கையை வலிக்குது கேள்வி.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.